என்கிட்ட சில பேர் வருவாங்க, Pastor நான் வேலையை விட்டு வந்தேன் pastor, ஒரு ஆசீர்வாதம் காணல வருது.
There are many people who come to me. Pastor, I left my job and there is no blessings in my life.
நான் கேட்பேன், நீ என்ன விட்டு வந்தானுங்க?
I would ask him, what did you forsake?
Pastor நான் கவர்மெண்ட் வேலையை விட்டு வந்துட்டேன்.
Pastor, I left the government job.
என்ன சம்பளம் விட்டு வந்தேன்?
What was your salary?
எனக்கு ஒரு மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
That would be five thousand per month.
இந்த மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தை நீ விசுவாசிக்கிறீங்க,
Do you believe this Mark chapter ten?
நீ நம்புறியா?
Do you believe it?
நான் ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரூபாய் கூலியை விட்டு வந்தேன்.
I forsook three and a half rupees for each day.
எனக்கு எவ்வளவுதான் கிடைக்கணும்னு கேட்டீங்கன்னா, மூணாயிரம் ரூபாய நூறால பெருக்கினா முந்நூறு ரூபாய் தான் கிடைக்கணும்.
How much I should have bring? I should have got only three hundred rupees.
மூணாயிரம் ரூபாய் கூலி விட்ட எனக்கே ஒரு டெய்லி முந்நூறு தான் கிடைக்கணும்.
I should have got only three hundred rupees who have left only three hundred five.
நீ முப்பதாயிரம் ரூபாய் விட்டு வந்தீங்கன்னா வசனத்தை விசுவாசியா, முப்பத நூறால பெருக்கு,
So if you have re- left, so you multiply thirty by hundred.
கர்த்தருடைய வசனம் நிறைவேறும்.
God's word will fulfill.
எதுக்கு என்னை பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டு இருக்க?
Why are you still singing all those songs?
என்ன ஆண்டவர் சொல்லியிருக்காரு, என் நிமித்தமாக நீ விட்டியா, நான் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன், நூறு மடங்கு தேவன் தருவார்.
And God has said, if you leave everything for my sake, I believe the word of God. God will give a hundred folds to the many people.
இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் வேலையை விட்டுட்டா, என் பிசினஸை விட்டுட்டா, நான் ஊழியத்துக்கு வந்துட்டா, நிறைய பேர் பயப்படுறான்.
If I leave the job, if I leave my business, if I come to the ministry, many people are scared because you don't believe the word.
ஏன்னு கேட்டா வசனத்தை நீ விசுவாசிக்கல. நீங்க வசனத்தை விசுவாசினா, ஆண்டவருக்காக நீ ஒன்றை விட்டாயானா நீ பிச்சைக்காரனா இருக்க மாட்ட.
If you could believe the word, if you forsake anything for God, you will never be a beggar.
தேவன் உன்னை கை விடவே மாட்டார்.
God will never forsake you.
விட்டவன் எவனும் நூறு மடங்கு பெறுவான்.
Anyone who forsook will receive hundredfold.
இந்த வசனம் மாறவே மாறாதுங்க, பொய் சொல்லவே சொல்லாது.
This word is never changing. This never lies.
வசனம் ஒரு நாளும் வசனத்தின் உறுப்பு கூட மாறாது.
Even a letter of this word will not change.
நான் எல்லா ஊழியக்கார தைரியமா சொல்றது, நான் மூணாயிரம் ரூபா கூட விட்டுட்டு வரலப்பா, வேலை இல்லாம தான் வந்தேன்ப்பா.
That is why I told very boldly. I came all the way even since I didn't have any work.
எ- எனக்கே இந்த கதி.
And even I have such a condition.
ஒன்னு ஆண்டு எவ்வளவு ஆசீர்வதிப்பாரியா.
How much God will bless you.
வேலையை விட்டு வந்துட்டேன்னு அழுதுகிட்டு இருக்கிற, போய் அவர்கிட்ட போய் கேளு, உம்மை நம்பி விட்டு வந்தேன், நீர் தானே சொல்லி இருக்கிறீரு, நூறு மடங்கு தருவேனே.
You're crying that you left your job. Go and ask him. I came all, all the way believing you. And you said so. You said you will give hundredfold.
ஃபேக்ட்டுங்க, உண்மை.
And that is a true fact. This is the truth.
இந்த ஒரு வசனத்துக்கு நீங்க சாட்சி சொல்ல சொன்னீங்கன்னா நான் நூறு பக்க புக் எழுதி தருவேன்.
If you ask me to give a testimony for this verse, I will write a hundred page book for this.
Every every word, ஒவ்வொரு வார்த்தைக்கு நான் எழுதுவேன்.
I can write for each and every word a book.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஆலயம் கட்டும்போது ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை நாங்கள் கண்டோம்.
I've already told you, when we are building this church, we have, we have visualized many miracles each and every day.
ஒவ்வொ- ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சம்பவம் எனக்கு ஞாபகம் வருகிறது.
Each and every day. I still remember a small incident.
என்னுடைய வீட்டுக்கு எந்த ஊழியக்காரர்கள் வந்தாலும் நான் ஏதாயிலும் என்னால் முடிந்த ஒன்றை நான் கொடுக்கிறது உண்டு.
If any pastor come to my home, I used to give how much ever is possible for me.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory be to the name of God.
அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கர்த்தரை பார்த்தா கட்- கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
So every day we used to look at God and build the church.
சாயங்காலம் அந்த மேஸ்திரி சொன்னாரு, Pastor நாளைக்கு எப்படியும் ஒரு ஒரு அஞ்சு மூட்டை சிமெண்ட் வேணும்.
Evening the mason came. Pastor, we need five, uh, five uh, packets of cement.
அப்போ நூறு அப்போ நூறுரூபா cement.
So that day it was hundred rupees per car.
நூறு. நான் அந்த மூலையிலேருந்து ஐநூறு ரூபாய்க்கு ஜெபிச்சிட்டு இருக்கேன்.
So I was praying in that corner for five hundred rupees.
ராத்திரி எல்லாம் ஜெபிக்கிறேன்.
I prayed all night.
ஆண்டவரே ஐநூறுரூவா வேணும்.
Lord, I need just five hundred rupees.
நைட்டில் ஒய்ஃபை சொன்னாங்க,
So at, at midnight, my wife said,
நாற்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை செய்கிறாங்க, எல்லாம் பிரதர்ஸ், நாற்பது பேருக்கு மேலே வேலை, எல்லாம் நம்ம brothers.
there are forty-two people. The forty-two, all our brothers were working here.
ஏங்க நாளைக்கு அரிசி இல்லை.
Tomorrow we don't have rice.
எனக்கு எப்போதுமே யெகோவா ஈரே கர்த்தர் பார்த்துக்குவார்.
I will tell always, Jehovah Jireh, God will provide.
நான் பர்ஸை பார்த்தேன், only five rupees,
I, I took out the purse, it was just five rupees there.
Only அஞ்சு ரூபாய் இருக்கு.
I just had five rupees.
ராத்திரி எல்லாம் அற்புதம் காத்திருந்தேன்.
I was waiting all the night for a miracle.
ஒரு ஆறரை மணி இருக்கும்.
It would be six thirty.
ஒரு வயசான ஊழியக்காரர் ஒரு மாதந்தோறும் வருவார்.
There's an old pastor used to come every month.
அவர் கதவு திறந்து வந்தார்.
He came to my home.
ஐயா பிரைஸ் லார்ட்.
He said, Praise the Lord.
நானும் பிரைஸ் லார்ட் சொன்னேன்.
I said, Praise the Lord.
என்கிட்ட இருக்கிறது அஞ்சு ரூபா,
I just had five rupees.
எனக்கு தேவை ஐநூறு ரூபா.
I need five hundred rupees now.
இப்போ எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில.
I don't know what to do.
ஒய்ஃபிட்ட சொன்னேன், கொஞ்சம் காஃபி போட்டு கொடுமா.
I told my wife, get him a coffee.
Our coffee குடித்தார்.
So he drank the coffee.
எனக்கு பெரிய போராட்டம்.
There was a great, uh, struggle in me.
எனக்கு ஐநூறு ரூபாய் தேவை, எனக்கு அஞ்சு ரூபாய் தான் இருக்கு, என்ன செய்தது?
I need five hundred. I just have five rupees. But what to do now?
அப்போ அவர் ஜெபம் பண்ணாரு.
So he prayed.
ஐயா நான் வரட்டுமா?
He said, I will leave.
அப்போ நான் வரியா போயிட்டோம்.
I said, okay.
ஏன்னா நான் பெரிய தேவையில உட்காந்துருக்கேனே.
Because I'm in a great need now.
அவர் போயிட்டார், கொஞ்ச தூரம் போனார்.
He left the place and went some, some place.
ஒரு Clear voice,
There's a clear voice I could hear.
மகனே நீ என்னை எவ்வளவு ரூபாய்க்கு விசுவாசிக்கிறான்னு கேட்டார்.
My son, you believe me for how much rupees?
ஆண்டவரே நான் ஐநூறு ரூபாய்க்கு விசுவாசி ராத்திரியெல்லாம் ஜெபம் நமக்கு தெரியும்.
I said, Lord, I believe you for five hundred rupees. I prayed all the night.
திரும்ப சத்தம் கேட்குது, நீ ஐநூறு ரூபாய்க்கு ஜெபம் பண்ண அஞ்சு ரூபாய்க்கு என்ன விசுவாசிக்கலையாப்பா?
There was another voice heard. You prayed for five hundred rupees, but you did not believe me for five rupees.
இந்த அஞ்சு ரூபாயை கொடுத்துட்டா என்ன செய்யணும் உட்காந்துருக்க?
You don't know what to do, uh, by giving this five rupees.
அவ்வளவுதாங்க, லுங்கி பனியனோடு தான் இருந்தேன்.
I was just with my lungi and banyan.
இந்த ரோட்டு வழியா ஓடின ஒரு ஐயப்பன் கோயில் பக்கத்துல போயிட்டாரு.
I went all through the street running behind him.
நேரா போய், ஐயா தயவுசெய்து மன்னிச்சுங்க, பெரிய தேவையில இருக்கேன், மன்னிச்சுங்க, இதான் இருக்கு வச்சுக்கோங்க.
I went to him. Please forgive me. I just had five rupees. I was in a great need. Please excuse me. I just have this much. Please have it.
சிலர் நினைக்கிறது பாஸ்டருக்கு பெரிய சர்ச் இருக்கு, நோட் நோட்டா லட்ச லட்சமா வச்சிருக்காருன்னு.
Some people,
எங்களுடைய லைஃப் ஆண்டவர் இது வரைக்கும் ஒவ்வொரு நாள் நடத்திட்டு வர்றாரு, அற்புதமா நடத்திட்டு இன்றைக்கு வரைக்கும்.
some people think I have big, I have big church, but every day God leads me each and every day.
கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்தேன்.
I gave him and returned back.
அடுத்த ஊழியக்காரர் வர்றாரு.
There's another pastor who came.
இவர் கொஞ்சம் வசதியான ஊழியக்காரர்.
This pastor is much. Uh, uh,
இவர் இவருக்கு அஞ்சு பத்தெல்லாம் கொடுத்தா மரியாதையே கிடையாது.
so if I give him ten or five or ten rupees, it will not be respectful.
ஆனா அந்த அஞ்சும் கொடுக்கறதுக்கு வழி இல்லை.
But I don't have even way for giving five rupees.
எனக்கு என்ன பண்றது தெரியல. அவர் வந்து காலையிலே வந்து பிரைஸ் லார்ட் pastor,
So more early morning he came and said, Praise the Lord, Pastor.
நானும் praise Lord.
So I said, Praise the Lord.
நல்ல சூடாக காஃபி கொடுத்தேன்.
I gave him a coffee again.
பாவி அவ்வளோ சூடாக குடிப்பான்.
And he also drank very fast, the hot coffee.
கொஞ்ச நேரம் பொறுத்து குடிப்பான்னு பார்த்தா ஒரே படக்குன்னு ஊத்திக்கிட்டான்.
I thought he will drink very slowly, but he drank very fast.
என் கண்ணெல்லாம் எங்க இருக்குன்னா, ஆண்டவரே நீர் அஞ்சு ரூபாய்க்கு என்ன விசுவாசிக்கலன்னு சொன்னீர், விசுவாச அஞ்சு ரூபாய் நான் கொடுத்துட்டேன்,
Now, where was my eyes? Lord, you said you, I did not believe you for five rupees, but now I have given the five rupees.
இப்போ நான் இவருக்கு ஏதாவது கொடுக்கணும், என்னை வெக்கப்படுத்தினாதே ஆண்டவரே.
So I should give something to this boy. Please do not put me to shame.
அப்போ அவர் ரொம்ப அவசரமா நிற்கிறாரு.
So he was very, in a very haste.
Ah pastor ஜெபம் பண்ணிட்டு போட்டுமா, கொஞ்ச நேரம் இரியா, வந்து இப்பதானே வந்த.
He said, I want to pray and leave. I said, you stay back. You just came now.
இல்லை இல்லை நான் அவசரம் போகணும்.
He said, I want to go very urgent.
சரி ஜெபம் பண்ணுங்க, நீங்களே ஜெபம் பண்ணுங்க.
Okay, you pray then.
ரெண்டே வார்த்தை, கர்த்தாவே இந்த ஊழியரை ஆசீர்வதியும், அவர் தேவைகளை சந்தியும், ஆமேன்.
He just prayed two words. Lord, bless the pastor and meet all his needs. Amen.
நான் கண்ணே மூடல, நான் கேட்டே பார்த்துட்டு இருக்கேன்.
I did not close my eyes. I was looking at the gate.
ஆண்டவர் ஏதாவது அற்புதம் செய்வார்.
God will do some miracle.
ஒருத்தரும் செய்யலைங்க.
None did it.
இந்த மனுஷன் ஜெபத்தை முடிச்சான்.
This man finished his prayer and he also opened the bag.
அந்த மனுஷனே பேக்கை திறந்தான். பேக்கை திறந்து, Pastor மன்னிச்சுங்க, நான் சென்னையில் திருவள்ளூர் அவசரம் போறேன்.
He opened the bag. He said, Pastor, excuse me. I'm going from Chennai to Tiruvallur very urgently.
நான் என்னை வழியில ஒரு பாஸ்டர் ஒருத்தர் மீட் பண்ணாரு.
I met a pastor on the way.
Pastor தயவு செய்து நீங்க திருவள்ளூர் போற வழியில ஆவடியில இறங்கி இது அவசரமா நீங்க பாஸ்டர் தாமஸ் ராஜ்ட கொடுத்துட்டு போயிருங்க.
He said, mm, you get down at Avadi, give this to Pastor Thomas very urgently.
நான் அவசரமா இறங்குனேன், அடுத்த ட்ரெயின்ல நான் போகணும்,
So I want to board the next train.
மன்னிச்சுங்க நான் போறேன்.
Please excuse me, I want to leave now.
அவர் கதவை கொடுத்துட்டு போயிட்டாரு.
He gave the cover and left.
கவரை திறந்தீங்கன்னா உள்ள அஞ்சு நூறு ரூபா நோட்டு இருந்துச்சு.
When I opened the cover, it was five hundred rupees note.
கரெக்டா hundred percent
It was, uh, it was hundred rupees note, five hundred rupees note.
அஞ்சு ரூபாய்க்கு
For five rupees,
நான் இப்படி தாங்க சம்பாதிக்கிறேன். லாட்டரி கூட அடிக்காதீங்க.
this is now, this is how I earn money.
Lottery கூட சொல்றான், அஞ்சு ரூபாய் கொடுத்தா நீ கோடீஸ்வரன் ஆயிருவ,
Even you cannot get in lottery. If you give five rupees, you'll become a crore.
உங்களுக்கு எல்லா சீட்டும் பணம் அடிக்கும்.
You will get money in all the lottery seats.
ஆனா கர்த்தருடைய வார்த்தையில நீ கொடுத்து பாரு, உனக்கு அடிக்கும்.
But the word of God, you give and you will get it.
உனக்கு கொடுக்கறதான் புத்தி வரல.
You don't have money to give.
குடிச்சிட்டா என்ன ஆயிருமோ, குடிச்சிட்டா என்ன ஆயிருமோ.
What would happen if I give him?
இப்ப நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றேன்.
Now I pray to God.
எதுக்கு பணம் வேணும் தெரியுமா?
You know, for what I need the money?
ஆண்டவரே எனக்கு கொடுக்கறதுக்கு பணம் வேணும்.
Lord, give me money to give others.
நீங்க எதுக்கு வேணும் கேக்குறீங்க?
You ask for what?
சேவிங்க்கு பணம் கேட்குறீங்க.
You ask for saving.
நான் கொடுக்கறதுக்கு பணம் கேட்குறேன்.
But I ask God for giving.
ஏன் தெரியுமா?
You know for what?
நீ எந்த அளவினால கொடுக்குறியோ அந்த அளவினால மாத்திரம் இல்ல, நீ எதை இழக்கிறியோ அதை ஆண்டவர் நூறு மடங்கு தருவார்.
With what measure you give? And not only with that same measure, whatever you live, God will give you a hundredfold.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஆண்டவர்.